வந்து 57,000 பவுன்ஸ், 60,000 பவுன்ஸ் 3 பெட்ரூம். வாடகை வந்து 350 ரூபா 3 பெட்ரூம். நல்ல ஹாப்பியான லைஃப், இங்கே சந்தோஷமாக இருக்கலாம். மற்ற வந்து உண்மையில காசு பார்த்தீங்கன்னு சொன்னோம். இதெல்லாம் பங்களா வீடு. இதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம் இன்டர்நெட்டில். எவ்வளோ எங்களோட ஊர் மாதிரி இருக்குது. ஃபோர் சைடு போட்டிருக்காங்க இந்த வீடு. இந்த நம்பரை என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல நான் வந்து ஒரு 25 வருஷத்துக்கிட்ட இருக்கிறேன். லொட்டரி ஒன்று எடுத்தேன், சுரண்டர் ஹார்ட் ஒன்று எடுத்தேன். இங்கே வந்து சுரண்டர் ஹார்ட் இருக்குது யூகேல. பாதி கார்டு தான் இருக்குது. ஹாய் வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் LONDON JEGAN. எப்படி இருக்கிறீங்க மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கிறேன். நீங்கள் நல்லா சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. என்னென்னு சொன்னால் பாருங்கள், இப்போ நான் எங்கே எனக்கு இந்த வீட்டடியால் நடந்து போய் நிற்கிறேன். யோசிப்பீங்களா எங்கே நடந்து போகுதுன்னு சொல்லி. நான் வந்து தலைமார் ரோட்டை போகிறேன் பாருங்க. நீங்கள் நினைக்கலாம் இந்த மொட்டை தலைக்கு என்னது தலைமார் ரோட்டை போகிறீங்கன்னு யோசிப்பீங்களா? தலைமார் முடி இல்லாட்டியும் கொஞ்சம் அழகுபடுத்தணும், வெட்டி அழகுபடுத்தி வச்சுக்கணும் என்ன, அப்போ கொஞ்சம் வடிவ லுக்காக இருக்கும். ஓகே மக்களே, என்னென்னு சொன்னால் இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ நான் தலைமார் ரோட்டு இடம் வந்து ஒரு 10 மினிட்ஸ் நடந்து போவோம். நடக்கிறேன், காரில் ஏறிக்கிறேன். இன்றைக்கி நடந்த உடம்புக்கு நல்லதானே, இப்போ நடந்து போய் நிற்கிறோம். இந்த என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட ஏரியா ஒரு அவுட் ஆஃப் லண்டன். நான் இருக்கிற வந்து அவுட் ஆஃப் லண்டன். அப்போ இங்கெல்லாம் கூடுதலாக வந்து வீடுகள் நல்ல மலிவு, வாடகைகள் வந்து கொஞ்சம் குறைவு. லண்டன் சிட்டிக்கு விட இங்கே கொஞ்சம் அவுட் லண்டன் சொன்னால், அவுட் ஆஃப் லண்டன் சொன்னால் குறைவு இங்கே வாடகைகள் எல்லாம். வாடகை என்ன ஒரு 3 பெட்ரூம் வந்து ஒரு 1400, 1500, 1350 ஒரு ஏரியா பொறுத்து. இந்த ஏரியா வந்து கொஞ்சம் விலை கூடிய நல்ல ஏரியானுடைய இது 1500 போகுது ரெண்டு. பாருங்கள் வீடுகள் நல்ல நல்ல வீடுகள். ஆனால் விலைக்கு நீங்கள் இந்தியாவில் வீடுகள் வாங்கணும்னு சொன்னால், நாங்கள் 99ஆம் ஆண்டு வந்தோம். நாங்கள் இந்த ஆஸ்பர்ன்ற இடத்துக்கு வந்த இடத்துல நாங்கள் வரும்போது ஒரு 57,000 பவுன்ஸ் விற்று 3 பெட்ரூம் வீடு பாருங்க. அப்போ நாங்கள் வந்த புதுசு, அப்போ விசாலம் இல்லை. இப்போ இந்த வந்து கொஞ்சம் அதெல்லாம் எங்களுக்கு விசாலம் கிடைச்சது. அப்போ எங்களுக்கு வாங்க முடியாது அந்த நேரம். அந்த நேரம் வந்து 57,000 பவுன்ஸ், 60,000 பவுன்ஸ் 3 பெட்ரூம். வாடகை வந்து 350 3 பெட்ரூம் அப்படி இருந்தோம் நாங்கள் அந்த காலத்தில். இப்போ வந்து ஓரளவு 3.5 லட்சம், 2.90க்கெல்லாம் வாங்கலாம் வீடு. பழைய வீடு வந்து 2.90 வாங்கி திருத்தலாம். ஆனால் புது வீடுகள் ஒரு 3.5 லட்சம் 4க்குள்ளே போகுது. நல்ல நல்ல வீடுகள் வந்து திருத்தி நல்ல நல்ல வீடுகள் வந்து விற்கிது. 3.5, 4, 4க்குள்ளே மேக்ஸிமம் வாங்கலாம். இந்த அளவு ஒரு ஏரியா பொறுத்து விலை கூடிக்கொண்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடுகள் பாருங்க, இங்கே பாருங்க. இப்படி வீடுகளை பார்த்தீங்களா? நல்ல நல்ல வீடுகள். நான் இப்போ நடந்து போக மாட்டேன், ஒரு 10 நிமிஷம் நடந்து போக மாட்டேன், நான் உங்களை காட்டிக்கொண்டு இருக்கேன். இப்போ நம்ம தெனார் ரோட்டை போகிற கடைக்கு போக மாட்டேன், காட்டிக்கொண்டு இருக்கேன். இதில் ஒரு போஸ்ட் ஆஃபீஸும் கடையும் சேர்ந்து இது கடை இருக்குது. இதுக்குள்ளே போக போகிறேன். இதுக்குள்ளே போட்டு தான் போவேன். ஏன் இதுக்குள்ளே போக போகிறேன்னு சொன்னால், லொட்ரி ஒன்று எடுத்தேன், சுரண்டர் ஹார்ட் ஒன்று எடுத்தேன். இங்கே வந்து சுரண்டர் ஹார்ட் இருக்குது யூகேல. 2 பவுன் இது. 5 பவுன் 10 பவுன்லேருந்து இருக்குது. இது 2 பவுன். 2 பவுனுக்கு எடுத்து 2 பவுன் தான் விழுந்திருக்கு. ஏதோ நான் 1,00,000 பவுன்ஸ் விழுமான்னு பார்த்தேன், நம்மளே 2 பவுன் விழுந்திருக்கு. இந்த 2 பவுனும் எடுத்து இன்னும் ஒரு 2 பவுன் காட்டு எடுத்து பார்ப்போம் எவ்வளோ விழுதுன்னு சொல்லி. அதே முழு போய் எடுத்துக்கொண்டு நான் வாரேன். வெயிட் பண்ணுங்க வீடியோ பார்க்குறதுக்கு. என்னென்னு சொன்னால் லொட்ரி வந்து 2 பவுன் விழுந்தது. ஆனால் நான் கொண்டு போனேன், அவர் இன்டர்நெட் வேலை செய்யல லொட்ரி மிஷின், அதால் செக் பண்ணல. பாருங்க, 2 பவுன் கொடுத்து லக் இல்லை எனக்கு. அதை அப்புறம் நான் மெட்ட கடையில் கிளைம் பண்ணலாம். ஓகே, நான் அடுத்த 2 பவுன் எடுத்து எவ்வளோ வின் பண்ணுவோன்னு உங்களுக்கு காட்டுவோம்னு இருந்தால் பிழைச்சி போச்சு. மிஷின் வேலை செய்யலையா. ஓகே மக்களே, பாருங்க, இஞ்சாலையெல்லாம் கடையில் இருக்குது. எல்லாம் ஃபிஷ் கடை, சாப்பாடு கடையிலும் இருக்குது. சலூன் வாங்க, இது வேறு சலூன், இப்போ கேர்ள்ஸ் சலூன் எல்லாம் இருக்குது இஞ்சால. நான் இப்போ பாய்ஸ் இன்றைக்கு போகிறேன் பண்ணுறதுக்கு. இப்போ நான் போகும்போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வீடுன்னு சொல்லி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடு பிடிச்சிருந்தா நீங்கள் ஆஷ்போர்ட் கென்ட்ன்ற அடிங்க, கென்ட்னு சொல்லி அவுட் ஆஃப் லண்டன் கென்ட் ஆஷ்போர்ட்னு அடிச்சிங்க. கூடுதல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அடித்து நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய வீடுகள் இங்கே நல்ல மலிவாக இருக்குது. இந்தியாவில் வந்து தமிழாக்கள் இப்போ கொஞ்சம் கூட வந்துட்டு, நான் வரும்போது கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போ நிறைய தமிழாக்கள் வந்துட்டு, நாங்கள் 99 வந்தபடியாக கொஞ்சம் குறைவு. இப்போ நிறைய தமிழாக்கள் வந்துட்டு, இந்தியன்ஸ் தமிழ் எல்லாம் நிறைய ஆக்கள் இருக்கணும். நல்லா இருக்கும். வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இங்கே பாருங்க, நான் வீடை காட்டுறேன். பிடிச்சிருந்தா வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க. மற்ற வந்து வீடியோ யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டுங்க. இந்த வீடெல்லாம் பங்களா வீடு பார்த்தீங்களா? சரி, வாங்களா காட்டுறேன் திருப்பி உங்களுக்கு. வாங்க. பார்த்தீங்களா சொன்னோம், இதெல்லாம் பங்களா வீடு. இதெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம் இன்டர்நெட்டில் எவ்வளோ போகுதுன்னு சொல்லி. பார்த்தீங்களா? கூடுதலாக பங்களா. இந்த சைட் ஃபுல்லாக பங்களா தான், பங்களா வீடு தான். பங்களா வீடு நல்ல சூப்பர். வயசு போனாக்கெல்லாம் கூட இருக்குது இஞ்சால. ஆனால் நல்லா குவைட்டான ஏரியா, நல்லா இருக்கும். நான் கொஞ்சம் எல்லாம் சுற்றி பார்த்தீங்களா? லண்டன் சிட்டி மாதிரி பிஸி இல்லை, குறைவு. ஆனால் கூடுதலாக இப்போ நான் நிறைய நிறைய ஆட்கள் வந்து நம்ம எல்லா எல்லா நாட்டுக்காரரும் வந்திருக்கிறோம். பாருங்க, வீடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. 10 மினிட்ஸ் நடந்து போகிறோம். அதை மட்டும் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் எப்படி வீடு. இதெல்லாம் ஃபுல்லாக பங்களா வீடுகள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால். பாருங்க எப்படி இருக்குன்னு. இடத்த பார்த்தீங்களா? நல்ல கார் பார்க்குகள். இந்த கார் பார்க்குகள்லாம் உள்ளுக்கே இருக்கும், ரோட்டிலேயும் விடலாம். வீட்டு ஆட்கள் வந்தால் நிறைய கார் பார்க் விடலாம். லண்டனுக்குள்ளே நான் கார் பார்க் பண்ணுறேன்னா அது சுற்றி திரியணும். ஒரு வீட்டை போனால் இதெல்லாம் ரிலாக்ஸாகவும் இருக்கலாம். இஞ்சால வந்து உண்மையில் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும், அமைதியான இடம். இனி எங்களுக்கு வயசு போ இஞ்செல்லாம் ஓகே. பாருங்க, இதுலேயும் வந்து ஃபோர் சைடு போட்டிருக்காங்க இந்த வீடு. இந்த நம்பருக்கு நீங்கள் அடிச்சுட்டு அடித்து பாருங்க, எவ்வளோ இந்த வீடு போகுதுன்னு செக் பண்ணி பாருங்க. ஃபோர் சேல் போட்டிருக்கு, செக் பண்ணி பாருங்க. நம்பர் போட்டிருக்கேன் நான். இதில் ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி எந்தெந்த ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்படியே இஞ்சால போக போகிறோம் பாருங்க. இங்கே நல்ல வயசு போனாக்கள் கூடுதலாக நல்ல வடிவை வச்சுருக்குங்க வீடுகள். பாருங்க, இங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல நல்ல வீடுகள்.
இஞ்சாலையும் பாருங்க. இதெல்லாம் நான் சலூனுக்கு போகிறேன். அப்போ இந்த ரோட்டை பிடிக்கிறேன். நிறைய நிறைய என்ன வடிவாக இருக்குது பாருங்க. பார்த்தீங்கன்னா கொண்டு எல்லாம் வச்சு நல்ல காரணம். இன்றைக்கு வந்து ரோட்டில் நடமாட்டமே இல்லை, ஆட்களை காணும். எல்லாம் வேலைகளுக்கும் போயிருக்குங்களானே, வேலையாளுக்கும் நேரங்களும் தெரியணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே காட்டுறோமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, செம குளிர், சரியான காற்றும் போகிற. என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல நான் வந்து ஒரு 25 வருஷத்துக்கிட்ட இருக்கிறேன் மக்களே. நான் கல்யாணம் கட்டக்கு முதல் வந்தேன் அந்த இடத்துக்கு. இப்போ வந்து எனக்கு 3 பிள்ளைகள் பிறந்திருக்கு. நல்ல ஹாப்பியான லைஃப், இங்கே சந்தோஷமாக இருக்கலாம். மற்ற வந்து உண்மையில காசும் இல்லாமல் வாழையெல்லாம் தான். லண்டனில் இப்போ சரியாக எக்ஸ்பென்சிவ் தான் எல்லாம், காசும் வேணும் தான். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உடம்பையும் கவனிக்கணும். மற்றது வந்து அப்படியே பிள்ளையோட சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி இருக்கணும் மக்கள். அதுதான் எனக்கு பிடிக்கும். இப்போ அஞ்சாலெல்லாம் நல்ல நல்ல கார்கள் எல்லாம் நிற்கிது. அப்படியே வந்து சலூனுக்கிட்ட நான் போயிடல, நான் போய் கொண்டு நிற்கிறேன். அப்படியே வந்து என்னென்னு சொன்னால் உண்மையில இந்த நல்ல இடம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, வந்து வீடு வாங்க. அங்கே திருப்பி காட்டுறேன். மெயின் ரோட்டுக்கு வந்துட்டு நடந்து காட்டுறேன். இந்த மெயின் ரோட்டு ஒரு பப் ஒன்று இருக்குது பாருங்க. மெயின் ரோட்டு செம காற்று அடிக்குது, செம குளிர். இதெல்லாம் இது நாங்கள் வரும்போது நிறைய நிறைய வீடுகள் புது, இப்போ வந்து புது புது வீடுகள்லாம் கட்டியிருக்கிறாங்க. இதெல்லாம் பழைய வீடுகள், புதுசாக கட்டியிருக்காங்க வீடு, இன்னும் கட்டிக்கொண்டே இருக்கிறாங்க. இது வந்து ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல்னு சொல்லி நீங்கள் அடிச்சிங்கன்னா சரி கூகுளில் போய் ஏர்போர்ட்டுன்னு சொல்லி லண்டன்லேயும் ஒரு ஏர்போர்ட் இருக்குது. ஆனால் இங்கே அவுட்லேயும் ஒரு ஏர்போர்ட் இருக்குது. பார்த்தீங்கன்னா காரெல்லாம் அவங்கள வந்துட்டுருக்கு. நல்ல நல்ல வீடுகள். இது மெயின் ரோடு சைட். சலூனுக்குள்ளே போக போகிறேன் நான். இது ஃபுல்லாக மெயின் ரோட்டு. நான் வந்து ஏன்னா பக்கத்தில் என்னோடய நான் நடந்து வந்தேன். பாருங்க எல்லாம் என்னென்ன மாதிரி வீடு வேணும் பார்த்தீங்களா? ஒரு சத்தமாக இருக்குது. மெயின் ரோடு தானே, ஒரு சத்தமாக இருக்குது. வாகனங்கள் போய் நிற்கிது பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கார் பார்க் வசதிகளோடு இருக்குது வீடு. பார்த்தீங்களா? நல்ல நல்ல வீடு, கார் பார்க் எல்லாம் வசதி. உள்ளு கார் 2-3 கார் விடலாம் பாருங்க. இந்த வீட்டுக்கு 2-3 கார் விடலாம். பார்த்தீங்களா? அப்படியே போய் கண்டு ஓரம் கிட்ட இந்த சலூன் வந்துட்டு தலை மேலே கொட்டி போட்டு பாருங்க. இஞ்சால பாருங்க அப்படி அந்த வீடு பாருங்க. எல்லாம் எல்லாம் உள்ளுக்கு ரயில்வே இருக்குது. கார் பார்க் உள்ளுக்கே விடலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. சேர்ச் இருக்குது இதில். அப்படியே பாருங்க, இதில் ஒரு சேர்ச் ஒன்று இருக்குது. அங்கே தான் தலைமுறை ஓட்ட போகிறோம் அந்த கடையில். நாங்கள் அதுக்கு தான் உள்ளே போக போகிறோம். அவங்க உங்களுக்கு காட்டுறேன் வெளியில் எப்படி இருக்குன்னு. இங்கே எல்லாம் மட்டும் பார்த்தீங்களா எப்படி இருக்கு. நான் இப்போ ஒரு நான் இருக்கிற எந்த கிராமத்தை தான் காட்டியிருக்கேன். இங்கே அவங்களுக்கு நிறைய நிறைய இடம் கிடக்கு. நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு டைம் இருக்கு சுற்றி காட்டுறேன். சலூனுக்கு வந்துட்டு ரோட்டு கடக்க போகிறோம். கார் வந்து நல்லா காரில் போகிறோம்.
சொல்லுவாங்க, கார் ஓடிக்கொண்டு ஃபோன் பார்த்து கொண்டு கதைக்கு போகிறேன். இப்போ சலூனுக்கு வந்துட்டேன். தலைமார் வெட்டி போட்டு, தலைமார் வெட்டி போட்டு உங்களை நான் வந்து சந்திக்கிறேன் மக்களே. வெயிட் பண்ணுங்க, போட்டோ பார்க்கணும் வீடியோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் தலைமார் வெட்டிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. என்னென்னு சொன்னால் மொட்டந்தலையை கொஞ்சம் மொட்டையாக வெட்டினா தான் அந்த நடுவில் கிடக்கிற மண்டை தெரியாது. அதுக்காக தான் இப்படி வட்டி வைப்பேன். வேறு செம குளிர் குளிருது. இப்போ வந்து போய் நிற்கிறேன். இப்படியே நடந்து போவோம். நடக்கிற உடம்புக்கு நல்லதானே. போய் நிற்கிறேன் பாருங்க. இஞ்சாலே பாருங்க, பாருங்க, இது வந்து இஞ்சாலம் பெரிய வீடு இருக்கு. அப்படியே காட்டுறோமாங்க உங்களை. இஞ்சால பார்த்தீங்களா? இஞ்சாலம் வீடுகள். ரோட்டாலே நடந்து போகிறோம், காட்டிக்கொண்டு போகிறோம் உங்களுக்கு போய். பாருங்க, அங்கால பாருங்க, அங்காலையும் வீடுகள் எல்லாம் ஃபுல்லாக. உண்மையாக பயங்கர காற்றா இருக்குது. காற்று அடிச்சு கொண்டே இருக்குது. நடக்க நடக்க குளிருது. நான் நடந்து கொஞ்சம் தூரம் போனால் கொஞ்சம் போம் ஆகிடும். மரத்தை பார்த்தீங்களா எப்படி இருக்கு? வீட்டை பாருங்க, மரத்தை பாருங்க, வடிவாக இருக்குது. எங்களோட ஊர் மாதிரி இருக்குது வீடு. கூடுதலாக ஃபோர் சேல் தான் வீடெல்லாம் போட்டிருக்கோம். அதுலேயும் ஒரு வீடு ஃபோர் சேல் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஃபோர் சேல் போட்டிருக்கு வீடுகள் கூடுதலாக. இஞ்சால பார்த்தீங்களா வீடு? இங்கெல்லாம் பெரிய வீடுகள். அப்படியே காட்டுறோமாங்க நடந்து போய். இது அப்படியே இஞ்சாலையும் வீடு இருக்கு பாருங்க. எல்லாம் ரோட்டு சைடோட எல்லாம் கார் பார்க் உள்ள மாதிரி தான் வசதியாக இருக்குது இந்த வீடு. எல்லா வீடுகளும் அப்படி தான் பேரும் கார் பார்க் வசதிகளோட. என்னென்னு சொன்னால் இஞ்சாலம் ஒரு கடை ஒன்று இருக்குது, கோப்பண்டு. அப்போ இந்த கடையில் கேட்டு பார்ப்போம். இப்போ கொஞ்சம் மாற்ற போகிறோம். 2 பவுன் விழுந்ததானே அந்த கடையில் வேலை செய்யலை இன்டர்நெட். அப்போ இந்த கடையில் கொண்டு கேட்டு பார்ப்போம். கேட்டுட்டு என்ன ஒரு 2 பவுனுக்கு எடுக்க போகிறோம் மக்களே. திருப்பி இந்த போகிற வழி தானே. இப்போ இதுலேயும் ஒரு கடை, இதுலேயும் ஒரு கோப்புன்னு இருக்குது. அப்போ இந்த கோப்பு உள்ளே போக போகிறோம். இஞ்சால எல்லாம் பார்ட்டி செய்கிற டெக்கரேஷன் கடை இருக்குது. அப்படியே அங்கால லோண்ட்ரி இருக்குது பாருங்க. இது ஃபுல்லாக கடையும் லோண்ட்ரி தான். அப்படி உள்ளே போக போகிறேன். உள்ளே போய் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, டக்குன்னு எடுத்துகிட்டு வரோம். லக்கு இருக்க பார்ப்போம். நீங்கள் பார்க்குறீங்களான்னு எவ்வளோ அடி அடி அடிக்கணும். 2 பவுன் திருப்பி எடுக்க போகிறோம். எவ்வளோ விழுதுன்னு பாருங்க மக்களே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் ஒரு 2 பவுனுக்கு எடுத்து நான் சுரண்டி பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ விழுதுன்னு தெரியும். சுரண்டி பார்ப்போம். சுரண்டி பார்த்துட்டு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் லக் இல்லை பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இது 15ஆம் நம்பர். அப்போ இதுக்கு நேரே 3 நம்பரும் ஏதாவது ஒன்று 15 வந்து தான் வின். பாருங்க, 16 விழுந்திருக்கு, 300K என்று காட்டுது. ஆனால் 15 விழுந்திருந்தா எப்படி கோடீஸ்வரன் பார்த்தீங்கன்னா, நான் இதுதான் லக்குன்னு சொல்கிறது. லக்கே இல்லை எனக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு என்ன இது பிரியோசனம் இல்லை. இப்படி தான் 2 பவுன் 2 பவுன் இத்தனை போட்டு தானே இது பின்னுக்கு ஓடுவோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கூடுதலாக எல்லா வீடுகளும் ஃபோர் சேல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இந்தியாவில் தொடர்ந்து போட்டிருக்கு ஃபோர் சேல். காட்டுறோமாங்க உங்களுக்கு. பாருங்க, இதுலேயும் ஃபோர் சேல் போட்டிருக்கு. இந்த நம்பரையும் எடுத்து நீங்கள் அடித்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஃபோர் சேல் போட்டிருக்கு. அடித்து பாருங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டு இந்த விலை சொல்லுவாங்க. என்ன விலை போகுதுன்னு தெரியும். நான் செக் பண்ணி பார்க்கல. நான் சொன்ன மாதிரி 3 லட்சம், 3 2.5 அப்படி தான் போகும். ரெண்டு கூடுதலாக அப்படி தான் போகுது வீடு. இஞ்சால எல்லா வீடுகளும் கூட ஃபோர் சேல்லாம் போட்டிருக்கு. இஞ்சாலையும் போட்டிருக்காங்க. பார்ப்போம். அப்படியே வாங்க, நடந்து போவோம். காட்டுறேன் உங்களுக்கு எவ்வளோ போட்டிருக்கான்னு இதுக்குள்ள. இதில் ஃபோர் சேல் என்ன, சில வீடு ரெண்டு விளக்கும் போடுவாங்க. இங்கே இதுலேயும் போட்டிருக்கு. சோல்டுன்னு போட்டு இந்த வீடு சோல்ட் பண்ணிட்டாங்க. சோல்ட் ஆகிடுச்சு. அவங்க டக்குன்னு வாங்கிடுவாங்க. இங்கே வந்து கூடுதல் லண்டன்லேருந்து மூவ் பண்ண ஜனங்கள் வந்து டக்கு டக்குன்னு மூவ் பண்ணி இங்கே வீடுகள் வாங்கிடுவாங்க. சில பேர் வந்து வீடுகள் வாங்கி வச்சுட்டு விட்டுட்டு வாடகை கொடுத்துக்கணும். வாடகை கொடுத்து அங்கே வேலை செய்கிறாங்க, லண்டனில் வேலை செய்கிறாங்க. செய்துட்டு இங்கே வாடகையும் வந்துட்டு இருக்கும், மொக்கச்சும் கட்டி தான் இருக்கும். அப்படி தான் சில சில பேர் எங்களோட மக்கள் செய்யணும். பாருங்க, என்ன வடிவான வீடுகள் பார்த்தீங்களா? பூவை பார்த்தீங்களா? பூவில் கொண்டு நிற்கிது. நல்ல வடிவான பூவெல்லாம் நிற்கிது. இனி சம்மர் வர போகுதானே, இனி வாரம் மாதம் டைம் மாற்றிடுவாங்க. இனி எல்லா வீடுகளும் ஒரே பூக்கொண்டுகளும் கலகலப்புமாக இருக்கும். பார்த்தீங்களா? பாருங்க, இங்கெல்லாம் தனித்தனி வீடுகள் அங்கே பார்த்தீங்களா? ஊர் மாதிரி கேட்டெல்லாம் அடிச்சு விட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்படியா வீடெல்லாம் இந்த மெலிய வாங்கலாம். என்ன முந்தி 57,000 பவுன்ஸ் விற்ற வீடு இப்போ வெளியே பார்த்தீங்களா எப்படி? வாங்க, நாங்கள பார்த்தீங்களா வீடுகளை பார்த்தீங்களா? இந்த வீட்டை பார்த்தீங்களா அப்படி இருக்கண்டு வடிவான வீடு. இஞ்சால வந்து மெயின் ரோட்டு. நான் அந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டேன். இதான் நான் ரெண்டு நான் இருக்கிற முழங்க இதால் அப்படியே வாரம் நான் காரில் அப்படியே நடந்து போகிறதே நடவாத இருப்பாங்க. இதெல்லாம் நடவாத பூங்கா இருக்குது, நடந்து போகலாம் ஈஸியாக பாதுகாப்பாக. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா என்ன வடிவாக இருக்குண்டு. இதில் ஒரு வீடு இருக்குது பாருங்க. என்ன மாதிரி கேட்டெல்லாம் போட்டு, ஒரு மாதிரி கேட்டெல்லாம் போட்டு வீடு இருக்குது. ஒரு இது இது எப்படி இருக்குன்னு பாருங்க. வீடு நல்ல வடிவாக இருக்குன்னு கேட்டெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. வடிவாக கட்டியிருக்காங்க. பாருங்க, இங்கால இந்த வீடு அங்கே போகல தெரியுது. அங்கே போகணும் இந்த வீட்டை. குளிருது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி எந்த வீட்டை போகிறேன் வாங்க, கொண்டே காட்டுறேன் இந்த வீட்டை வெளியில். பாருங்க, இதெல்லாம் வீடு தான் அப்படி இருக்குது. அப்படியே நடந்து போகிறேன், போய்க்கொண்டே இருக்கிறேன் பாருங்க. பார்த்தீங்களா, இந்த இடமெல்லாம் குளிர்காலத்தில் படாமல் நிற்கிது. பார்த்தீங்களா என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. இதில் ஒரு வயசு போன அம்மா மாதிரி இருக்கிறா. அப்படி நல்லா நீட்டாக வச்சு காரை பார்த்தீங்களா? BMW car பார்த்தீங்களா? இதுதான் நான் இருக்கிற ரோட்டு. என் வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் பாருங்க. அப்படியே முதல் நடந்த அந்த முதல் நடந்து போன அதால் அப்படியே சுற்றி அப்படியே உங்களை காட்டுறதுக்காக நான் தலைமேல வெட்டிட்டு அப்படியே வந்தேன். சுற்றி முதல் போன இந்த ரோட்டு. இது எங்களோட பக்கத்து வீடு காரர். இங்கே பேசுவோனாக்கெல்லாம் இருக்கணும். இதுதான் என்னுடைய வீடு. எல்லாம் வெட்டி கிடக்கு. ரயில்வே அடிக்க போகிறோம், வெட்டி வச்சுக்கிறேன் எல்லாம் பாருங்க. குப்பையெல்லாம் கிடக்கு வெட்டி. இதுதான் என்னுடைய கார் மெர்சிடிஸ். வீட்டுக்குள்ளே போக போகிறேன். இந்த ஏரியாவில் நல்ல இடம் பாருங்க, குவைட்டான ஏரியா, எல்லாம் பேச இருக்குது சொன்னால் மக்களே. இப்போ வந்து நான் நடந்து போய் தலைவர் ரொட்டி போட்டு உங்களை வீடியோ காட்டுறதுக்காக தான் இப்படி சுற்றி கொண்டு வந்தேன். உண்மையில் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கூடுதலாக வந்து நிறைய மக்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து மூணிக்க நிற்கிறேன். இங்கே வந்து வீடுகள் கொஞ்சம் மலிவு வேண்டபடியாக நாங்கள் 99 57,000 60,000 வித்த வீடு இப்போ 3 லட்சம் 4 லட்சம் போகுதுன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. இன்னும் எங்களோட புள்ளின்ற காலத்தில் வந்து வீடுகள் இன்னும் அதிகரிச்சு போகும், வாடகை பிடிக்க போகும். நீங்கள் இப்போவே காசு இருக்கிற நீங்களே ஒரு 2-3 வீட்டை வாங்கி இப்படி ஒரு இடங்களை விட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிற்காலத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கும் உதவும். மற்ற வந்து நீங்கள் இப்போ இந்த பிற்காலத்தில் நல்ல விலைக்கும் விற்கலாம், எல்லாம் செய்யலாம். இங்கே பிஸ்னஸ் செய்கிறண்டா கடைகளும் இருக்குது, எல்லாம் நிறைய கடைகளும் இருக்குது, செய்யலாம். ஆனால் நீங்கள் யோசிப்பீங்களே பிஸ்னஸ் செய்யலாம் ஒன்று கதைக்கிறீங்களா? என்னோட கடை இருக்குன்னா என்னோட கடை இல்லை, எனக்கு கடை எடுக்க விருப்பமே இல்லையான்னு சொன்னால் இங்கே ஒன்றாக்கள் செய்கிறது லைவ் சுமத்தாக போய்கொண்டிருக்கு. அதை குழப்பக்கூடாது. இனி கடைக்குள்ளே இறங்கி கடை தெரிந்தான மக்களே. மீடியா வாழ்க்கை மிடில் வாழ்க்கையாக எங்களோட வாழ்க்கை போய்கொண்டிருக்கு மக்களே. மற்ற என்னென்னா இப்போ நான் போய் முடிக்கிட்டு சாப்பிட போகிறேன். இன்றைக்கு வந்து என்னுடைய மனைவி வந்து ஆசையாக எனக்கு ஆசையாக கோழி புக்கு செய்கிறாங்க. அதை சாப்பிட போகிறேன். முழுகி போட்டு அதை உங்களுக்கு காட்டி போட்டு தான் வீடியோ முடிக்க போகிறேன். வாங்க உங்களுக்கு போகிறேன். நான் முழு மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. முழுகி போட்டு வந்து நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களே, முழுகி கிளி போட்டு இப்போ சாப்பிட போகிறோம். இதுதான் கோழி புக்கை பார்த்தீங்களா? இது வந்து பச்சை மிளகாயும் சோப்பு சேர்த்து கடிக்க போகிறோம். நல்லா இருக்கும். கோழி வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கு, போஞ்சி எல்லாம் போட்டிருக்கு. நல்லா இருக்கும். கடிச்சு பார்ப்போம். ரெட்டனியாக இருக்கலாம். அவன் கடிச்சா சூப்பராக இருக்கும். குமாரி ஆமாம், கோழி புக்கும் நல்லா இருக்கும். அது சோப்பச்ச அரிசிலாம் செய்தது. சில பேர் வந்து பச்சை பச்சை அரிசியும் செய்யணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணி மாதிரி தான். நான் இது வந்து கோழி பிரியாணிக்கு ரைஸ் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வரும். இது கோழி பிக்குன்னு சொன்னால் புக்கை மாதிரி நல்லா குழஞ்சி வரும். இது வந்து சோப்பு பச்சையும் சோப்பு பச்சையில் செய்திருக்கும், போஞ்சி எல்லாம் போட்டிருக்கும். வேணுமென்னா உருளைக்கிழங்கு ஆட் பண்ணலாம். அப்புறம் அது பச்சை மிளகாய் மடித்தா நல்லா இருக்கு. ரெட் ஆனியன், ரெட் ஆனியன் உடம்புக்கு நல்லது. பார்த்தீங்களா கோழி புக்கை? வேறு என்ன மக்களே, கோழி புக்கை சாப்பிட்டு தூங்க வேண்டியா. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கும் மாதிரி. செம்ம டேஸ்ட் இன்றைக்கு பிடிச்சிருக்கு எனக்கு. இன்றைக்கு. உன்னோட கோழி புக்கை சமயம் எனக்கு மட்டன் புக்கை இல்லையோ மாதிரி?
சக்கரை பொங்கல் வேணுமே.
சக்கரை பொங்கல் வேணால் மட்டன் கோழி புக்கை என்ன மட்டன் புக்கை இல்லையோ? ஆ ஆள் சண்டைக்கு வேலை போகுது. நான் அன்றைய வீட்டில் ஒரு வேலையும் செய்யல, வெளியில் போட்டு தலைமையில அப்படி வந்து வழுக்கிட்டு நிற்கிறேன். வெளியில் போக போகிறோம், திரும்பி வெளியில் போக போகிறோம். ஆள் குழம்ப போகுது. வந்து ஒரு வேலையும் செய்யல, கோழி புக்கை சாப்பிட்றாரு.
வீட்டில் இருந்தா அப்புறம் வேலை செஞ்சு போகிறேன்.
ஆ எப்படி வேலை செய்யாமல் எனக்கு தெரியும் தானே, கூட சொல்லிடுவேன்.
வீட்டில் இருந்தா அப்புறம்
உண்மையாக நல்லா இருக்கும் மாதிரி. அடுத்த முறைக்கு ஆட்டிறைச்சியில் புக்கை செய்யணும்.
பண்டிகை செய்ய போகிறேன்.
வேறு என்ன சொன்னால் பச்சை மிளகா கொஞ்சம் குறைக்கும் நல்லா. பச்சை மிளகா உடம்புக்கு நல்லா. சில பேர் சொல்லி நம் காட்டுக்கு நல்லன்னு தெரியல. பாருங்க சோப் பண்ணியும்
காட்டு இருக்கு.
காட்டு இருக்குதான்.
ஆ,
உங்களை லவ் பண்ணினா அந்த காட்டை கொடுத்துட்டேன் நேரவாசி உங்கள்கிட்ட. பாதி காட்டு தானே இருக்குது.
காட்டு இருந்தா அந்த கதை வேற.
நான் வந்து லவ் பண்ணி தான் கட்டினேன். 13 வருஷம் வெயிட் பண்ணுவேன், எனக்கு பாவம் இல்லை. அப்போ அரைவாசி காட்டை கொடுத்துட்டேன் என்கிட்ட. அவள் தண்டை காட்ட தெரியல எனக்கு இன்னும். மக்களே நீங்களே காமெண்ட்ஸில் போடுங்க. 13 வருஷம் எனக்காக வெயிட் பண்ணினவா அவள் வெயிட் பண்ணாக்க நான் நன்றி சொல்லுவேன். சில பேர் என்ன ஓடி இருப்பாங்க. ஆ என்ன கட்டினாவே நல்லா சந்தோஷப்படுறேன். காலில் வந்து கும்பிடுவா ஒரு நாள்.
ஏன் நான் கும்பிடணும்? என் கடவுள் நீ.
வேறு என்ன மக்களே,
யூடியூப்புக்காண்டி குடிக்க வைக்கிறேன்.
மீண்டும் வந்து அடுத்த வீடியோ சந்திப்போமே நமக்கு. இப்போ கோழி போய் காட்டிட்டு எப்படி புக்கு இருக்குன்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. மற்ற வந்து என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிவிடுங்க மக்களே. மற்ற வந்து யாராவது இந்த வீடியோ புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினாங்க திருப்பி திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. என்ன சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க திருப்பி திருப்பி பண்ணால் அது குறைஞ்சு போகும். யாராவது புதுசாக வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணால் வேண்டாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. அப்போ நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எனக்கும் ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும் மக்களே. ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய் பாய்.